ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சிறை அதை நிறை, வழக்கு வாங்கினால்தான் கிழக்கு விடியும். இப்படிப்பட்ட அபூர்வமான கருத்துக்களை ஒருத்தர் சொல்லியிருக்காரு. அவர் யாருங்கிறத நீங்களே கொஞ்சம் கெஸ் பண்ணியிருப்பீங்க. டீட்டெயிலாக பேசணுன்னாக்கா வீடியோக்குள்ளே போய் பேசலாம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். கிட்டத்தட்ட செவன்ட்டி பர்சன்டேஜுக்கு அதிகமானவர்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமலே வீடியோ பார்த்துட்ருக்கீங்க. தயவுசெய்து எல்லாருமே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, வீடியோக்குள்ளே போகலாம். இந்த அதிரி புதிரியான அபூர்வமான கருத்துக்கள், அதாவது சிறை அதை நிறை, வழக்கு வாங்கினால்தான் கிழக்கு விடியும் என்ற கருத்துக்களை கூறியவர் யாருனாக்கா நம்ம தமிழ்நாட்டின் வாட்டாள் நாகராஜ் என்று அழைக்கப்படக்கூடிய திரு சீமான் அவர்கள் தான் இப்படிப்பட்ட கருத்தை சொல்லியிருக்காரு. அவரை பொறுத்த வரைக்கும் இந்த தமிழ்நாடு அரசாங்கம், அதாவது திமுக அரசு பொறுத்த திமுக அரசு அவர் அழைக்கிறதுனாக்கா ஆயிரம் ரூபா ஆயிரம் ரூபா கவர்மெண்ட் ஆயிரம் ரூபாய் வந்து எல்லாரும் கொடுத்து கொடுத்து ஓட்டை வாங்க பார்க்குறாங்களாம். அதாவது கடந்த நேற்று முன்தினம் கடந்த ஒன்பதாம் தேதி ஆகஸ்ட் மாதம் ஒன்பதாம் தேதி கோயம்புத்தூரில் தமிழ்நாடு முதலமைச்சர் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் தமிழ் முதல்வன் என்ற திட்டத்தை தொடங்கி வைத்திருக்கிறார். அது என்னன்னா, ஆறாம் வகுப்பு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை அரசு பள்ளிகள் படித்த மாணவர்கள் கல்லூரியில் சேர்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு அவர்களுக்கு மாதம் மாதம் அவர்களுடைய வங்கி கணக்கில் ஆயிரம் ரூபாய் செலுத்தப்படும். அந்த பணத்தை கொண்டு அவர்களுடைய கல்விக்கு தேவையான புத்தகங்கள் மற்றும் அனைத்தையும் அவர் வாங்கிக் கொள்ளலாம் என்ற திட்டத்தை அவர் தொடங்கி வைத்திருக்கிறார். ஒன்பதாம் தேதி திட்டம் தொடங்கப்படுகிறது. ஆனால் எட்டாம் தேதி நைட்டே அந்த பயனாளர்களுடைய மாணவர்களுடைய வங்கி கணக்கில் பணம் வந்து சேர்ந்துருச்சு. எப்படி மகளிர் உரிமை தொகைக்கு செப்டம்பர் மாதம் பதினஞ்சாம் தேதி தொடங்குவதற்கு முன் முன் முந்தின இரவே பணம் வந்து சேர்ந்துச்சோ, அதே போல் இந்த திட்டத்தையும் மாணவர்களுக்கு முன்தினமே வந்து பணம் சேர்ந்துருச்சு. அந்த கூட்டத்தில் பேசிய முதலமைச்சர், எல்லாருக்கும் பணம் வந்து சேர்ந்துருச்சா அப்படின்னு கேட்கிறார். ஆமாம், எல்லாருக்கும் வந்துருச்சு அப்படின்னு மாணவர்கள் சந்தோஷமாக சொல்கிறாங்க. அந்த கூட்டத்தில் பேசிய முதலமைச்சர் சொன்னது என்னன்னாக்கா, நீங்கள் நல்லா படிங்க, உங்களுக்கு தேவையானது எல்லாத்தையும் நாங்கள் செய்வோம், நீங்கள் நல்லா படித்து உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் பெரிய அளவில் முன்னேறணும், இதுதான் எங்களுடைய விருப்பம், ஆசை, எங்களுடைய ஆசைகள் நிறைவேற்றுங்க அப்படின்ட்டு அவர் பேசுகிறார். அந்த கூட்டத்தில் கலந்துக்கிட்ட மாணவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, ரொம்ப சந்தோஷப்படுறாங்க, மனம் நிறைஞ்சு பேசுகிறாங்க. நாங்கள் வந்து நடுத்தர குடும்பத்தை சேர்ந்தவங்க, எங்களை வந்து கஷ்டப்பட்டு கல்லூரியில் சேர்த்துடுறாங்க. அதற்கு பிறகு எங்களுடைய செலவுகளுக்கான பணத்தை வந்து எங்களுடைய பெற்றோர்கள்ட்ட கேட்குறதே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ரொம்ப வருத்தப்பட்டுக்கிட்டு கேட்கறதுக்கு சங்கோச்சப்பட்டுக்கிட்டு நாங்கள் the part டைமில் வேலை பார்த்தோம். காலை நேரத்தில் வந்து பேப்பர் போடுவோம், இல்லை ஈவினிங் டைமில் ஏதாவது ஒரு கடையில் போய் வேலை பார்த்து ஆயிரம் ரெண்டாயிரம் சம்பாதிச்சிருந்தோம். இப்போ எங்களுக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் அரசாங்கத்தின் சார்பாக மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்குவதால் எங்களுடைய கவனம் எல்லாம் இனிமேல் படிப்பில் மட்டுமே இருக்கும், நாங்கள் வந்து பார்ட் டைம் ஜாபுக்கு போக மாட்டோம் அப்படின்ட்டு அவ்வளோ சந்தோஷப்படுறாங்க. இப்படிப்பட்ட நிலையில் இருக்கும் பொழுது இந்த சீமான் என்ன பேசுகிறான்னாக்கா, என்னது பேசுகிறானா? ஆமாம், என்ன பேசுகிறான்னாக்கா, தமிழ்நாட்டில் எந்த ஒரு நல்ல மக்கள் நலத்திட்டத்தை இந்த அரசாங்கம் செய்யும் பொழுதும் அதற்கு எதிராக பேசுவதே இவனுக்கு வேலையாக போய்விட்டது. கடந்த அதிமுக ஆட்சி காலத்தில் எதா எதை பற்றியும் பேசுனதே இல்லை. எடப்பாடி சித்தப்பா நல்லா ஆட்சி பண்ணுறாரு, அவர் என்ன கேட்டாக்கா ஜெயலலிதா அம்மாவை விட சிறந்த ஆட்சி பண்ணுறாரு அப்படின்ட்டு அவருக்கு பாராட்டு பத்திரம் வாசித்து கொண்டிருந்த இந்த சீமான் இப்பொழுது த திமுக அரசாங்கம் என்ன நலத்திட்ட உதவி செய்தாலும் அதற்கு எதிராக கட்டையப்படுறதான் வேலை. பிஜேபி கூட இலவசங்களுக்கு எதிராக தேசிய அளவில் பேசியிருந்தாங்க, இப்போ அவங்களே மாறிட்டாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் உள்ள பி பிஜேபி அரசு யாருமே வந்து தமிழ்நாடு அரசாங்கம் செய்யக்கூடிய இந்த இலவச திட்டங்கள், மக்கள் நலத்திட்டங்களை வந்து விமர்சித்து பேசுறதில்லை. ஆனால் இந்த சீமான் மட்டும் தொடர்ந்து பேசிகிட்டே இருக்கான். ஏற்கனவே மகளிருக்கு உரிமை தொகை கொடுக்க போதும் இதை என்ன இதை வச்சு என்ன பண்ண முடியும், ஆயிரம் ரூபா வச்சு என்ன பண்ண முடியும், யார் கேட்டா, நான் கேட்டேனா நான் கேட்டேனா ஆயிரம் ரூபா அப்படின்னு சொன்னான். அடுத்தாப்புல பார்த்தீங்கன்னாக்கா இது இள இளம் பெண்கள் வந்து கல்லூரி செல்லும் இளம் பெண்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கப்பட்ட போதும் இதை நான் கேட்டேனா, என் தங்கச்சி கேட்டாளா, எது கொடுக்குற அப்படின்னு சொன்னான். அதே சீமான் இப்போ என்ன சொல்லியிருக்கானாக்கா, இது ஆயிரம் ரூபா கவர்மெண்ட்டு, இந்த ஆயிரம் ரூபாங்கிறதுனாக்கா இப்போ வந்து கல்லூரியில் படிக்கிற மாணவர்களுக்கு வந்து மாதம் பன்னெண்டாயிரம் ரூபா, மாதத்துக்கு மாதம் ஆயிரம் ரூபா கொடுத்து பன்னெண்டாயிரம் ரூபா வருஷத்துக்கு கொடுத்து காஸ்ட்லியான வாக்காளர்கள் அவர்கள் தான். இப்போ வந்து திமுக வந்து கட்சிக்கு ஓட்டு போடுறதுக்கான வாக்காளர்கள் சேர்த்துக்கிட்டு இருக்கு, இது ஒரு ஆயிரம் ரூபா கவர்மெண்ட்டு அப்படின்ட்டு கேவலமாக பேசு. ஆனால் என்னன்னாக்கா இதே சீமான் தான் தன்னுடைய கட்சிக்காரர்கள்ட்ட மாதம் ஆயிரம் ரூபா கொடு, திரள்நிதி கொடுங்க, இது வசதி படைத்த மாதம் மாதம் ஆயிரம் ரூபா கொடுத்தீங்கன்னாக்கா கட்சியை நாங்கள் நடத்த முடியும் அப்படின்ட்டு கெஞ்சிக்கிட்டு பிச்சை எடுத்துகிட்டு இருக்கான். ஆனால் பார்த்தீங்கன்னாக்கா மக்களுக்கு ஏதாவது நன்மை செய்யக்கூடிய ஒரு விஷயத்தை தமிழ்நாடு அரசாங்கத்தின் சார்பாக செஞ்சாக்கா இவனுக்கு எரியுது. ஆனால் இவன் கட்சிக்காரன்ட்ட ஏற்கனவே ஒரு கட்சியில் வந்து கஷ்டப்பட்டு இருக்கக்கூடிய தொண்டர்கள்ட்ட மாதம் மாதம் ஆயிரம் ரூபா கொடு அப்படின்ட்டு நீ பிச்சை எடுக்கிற, சுந்தர் சீட்டை பிச்சை எடுக்கிற, தானுட்டை பிச்சை எடுக்கிற, ஈழத்தமிழர்கள்ட்ட எல்லாம் வந்து பொய் சொல்லி நான் ஈழ த தனிகளை வாங்கி தருவேன்னு பொய் சொல்லி பிச்சை எடுத்து வாழ்க்கை நடத்திட்டு இருக்க. ஆனால் பார்த்தீங்கன்னாக்கா தமிழ்நாட்டு மக்களுக்கு அரசாங்கத்தின் சார்பாக இந்த மக்கள் வந்து கொடுக்கக்கூடிய வரிப்பணத்தில் தான் இந்த அரசாங்கமே செயல்பட செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த அரசாங்கமும் சரி, எந்த அரசாங்கமும். அப்படி இருக்கும் பொழுது அவர்களிடமிருந்து பெறப்பட்ட வரித்த வரி வரிப்பணத்திலிருந்து அவர்களுக்கு ஏழை எளிய மக்களுக்கு சிறிதளவாக திரும்பி செய்யணும்ட்டு இந்த அரசாங்கம் செய்யும் முன் ஒரு முயற்சி எடுத்து செய்யும் போது அதற்கு வந்து அதை இழிவுபடுத்தும் விதமாக தொடர்ந்து பேசி கொண்டிருக்கிறார் அந்த சீமான். மக்களே நல்லா புரிஞ்சுங்க, ஒரு எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய என்னன்னாக்கா இது பத்தாதுன்னு ஜாஸ்தி அதிகமாக செய்யுங்க அப்படின்னு தான் அரசாங்கத்தை பார்த்து கேட்கணும். ஆனால் இவன் என்னமோ இவன் அப்பா வீட்டு காசு எடுத்து கொடுக்குற மாதிரி ஏன் செய்கிற, எதுக்கு செய்கிற, ஆயிரம் ரூபா எதுக்கு காசு கொடுக்குற? லேடிஸ் கேட்டாங்களா? இளம்பெண்கள் கல்லூரி பெண்கள் வந்து என் தங்கச்சியெல்லாம் கேட்டுச்சா? ஏன் இப்போ கல்லூரி செல்லக்கூடிய பசங்களாம் மாணவர்கள்லாம் கேட்டாங்களா எதுக்கு ஆயிரம் ரூபா கொடுக்குற அப்படின்னு கேட்குறானாக்கா இவன் எதிர்கட்சியாக இருக்கும்போதே இப்படி சொன்னானாக்கா இவன்லாம் ஆட்சிக்கு வந்தான், இவனுக்கு வாய்ப்பே கிடையாது. இவன் இவன் கட்சி சார்பாக ஒரு கவுன்சிலர் கூட இது வரைக்கும் இவனும் ஜெயிக்கல, ஊராட்சி மன்றத்தில் கூட ஒரு கவுன்சிலர் ஜெயிக்கல. இதுதான் இவன் லட்சணம். மக்கள் வந்து சரியாக புரிஞ்சு வச்சிருக்காங்க, இவனுக்கெல்லாம் ஓட்டு போட்டால் நாடு நாசமாக போயிடும் அப்படிங்கிறத சரியாக புரிஞ்சிச்சு. அவன் வந்து ஒரு கவுன்சிலர் கூட தேர்ந்தெடுக்காம அப்படியே லெவல்லே வச்சிருக்காங்க. இவன் வேணா சொல்லிட்டு இருக்கலாமா, ஒவ்வொரு தேர்தலையும் ஏழு சதவீதம் ஆயிடுச்சு, எட்டு சதவீதம் ஆயிடுச்சு வாக்கு வாக்கு சதவீதம் அப்படின்னு சொல்லிக்கலாமே தவிர ஒரு தொகுதியில் டெபாசிட் வாங்க போதில்லை, ஒரு தொகுதியிலும் ஜெயிக்க போதில்லை.
எம்எல்ஏ எம்பியெல்லாம் ஜெயிக்க வேண்டியதில்லை, ஒரு ஊராட்சி மன்றத்தில் உள்ள வார்டு மெம்பர் கூட இது வரைக்கும் ஜெயிக்கல. இதான் இங்கே லெவலில் தான் இருக்காங்க. அதனால் மக்கள் சரியாக புரிஞ்சு வச்சுருக்காங்க. இதை தொடர்ந்து இந்த அரசாங்கம் செய்யக்கூடிய, அதுவும் திமுக அரசாங்கம் ஏதாவது செஞ்சுட்டா போதும், அவனுக்கு அப்படி எரியும். திமுகவுக்கு எதிராக பேசினாதான் அவனுக்கு பணம் கொட்டும். இது வந்து ஜெயலலிதா தொடங்கி வைத்த அந்த ஃபார்முலா. நீ திமுக பே எவ்வளோ எவ்வளோ தூரம் எவ்வளோக்கு எவ்வளோ நீ தாக்கி பேசுறியோ அவ்வளோக்கு பணம் அப்படின்ட்டு அவங்க வந்து பழக்கி வச்சுட்டாங்க. அதே ஃபார்முலா நம்ம சீமான் ஐயாவுக்கு ஓடிட்டு இருக்கு, சம்பாரிச்சிட்டு இருக்காரு. இப்போ இப்படி தொடர்ந்து பேசிட்டு இருக்கான். இதே சீமான் வந்து என்ன செய்யறானாக்கா, தன்னுடைய மகன்களை மட்டும் ஆங்கிலம் வழி கல்வியில் படிக்க வைக்கிறான். அது எப்படி? தமிழ்நாடு ஸ்டேட் போர்டு கிடையாது, சிபி சென்ட்ரல் இந்திய இது ஒன்றிய அரசாங்கம் C B S E central board central board கிடையாது. அமெரிக்கன் வில்லேஜ் ஸ்கூலில் படிக்க வைக்கிறாரு. வருஷத்துக்கு இருபத்தஞ்சி லட்சம் ஃபீஸாம். அவ்வளோ அவருடைய குழந்தைகளை மட்டும் அவ்வளோ காஸ்ட்லியாக இங்கிலீஷ் மீடியம் அமெரிக்கன் வில்லேஜ் ஸ்கூலில் படிக்க வைப்பார். ஆனால் அவருடைய கட்சியில் உறுப்பினராக இருக்கக்கூடிய தம்பி தங்கைகள் அவர்களுடைய பெற்று அவர்களுடைய தம்பிகளையோ தங்கைகளையோ நல்ல ஸ்கூலில் படிக்க வச்சிடக்கூடாது. ஏன் படிக்க வைக்கிற? படிக்க வைக்கலாம் விட்டுரு. ஏன் படிக்காமல் போட்டு பையனை போட்டுக்கிட்டு உப்புமா குப்பான்னு போட்டு சாவடிக்கிறீங்க? விடு, ஃப்ரீயாக விடு. படிக்கலையா உனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் ஆட்சி கொண்டேன்னா அவ்வளோதான். நீ மாடு மேய்க்கலாம், ஆடு மேய்க்கலாம், சாணி எல்லாம் சாணி கையால் அள்ள வேண்டியதில்லை, வாக்காங்கில் வச்சு உரிச்சா போதும், சர்ன்னு சாணி ஏறிடும். ஏன்னா மாதம் இன்னும் படிப்பு சுத்தமாக ஏறலையா உனக்கு வந்து இதான், நீ தான் டூரிஸ்ட் கைடு, வெளிநாட்டிலேருந்து வரவங்க நீ தான் சுற்றி காமிக்கிற. படிக்காத ஒரு தற்குறியாக இருக்கும் எப்படி வந்து வெளிநாட்டு வெளிநாட்டு பயணிகளுக்கு சுற்றி காமிக்க முடியும்? வெளிநாட்டு பயணிகள்கிட்ட பழகணுன்னாக்கா அவர்களுக்கு கொஞ்சம் குறைஞ்சபட்சம் ஆ ஆங்கிலமாக தெரிஞ்சுக்கணும். அப்படி இருக்கக்குள்ள எதுக்கு கஷ்டப்படுற? நீ டூரிஸ்ட் கைடு, மாதம் ஒரு லட்ச ரூபா சம்பளம், ஓடு, விளையாடு, ஜிம்முக்கு போகல, உடம்பு ஏற்று, அப்படியே நெஞ்சு நிறுத்தி நட, யார் யாரும் கேட்டால் தமிழண்டான்னு பெருமையாக சொல்லு அப்படின்ட்டு தம்பிகளுக்கு வழிகாட்டுறான். இப்போ என்ன சொல்லியிருக்கான்னாக்கா, சிறை அதை நிறை, வழக்கு வாங்கினால்தான் கிழக்கு விடியுமா. தமிழ்நாடு முதலமைச்சர் என்ன சொல்லியிருக்காரு? ஒரு திமுக திராவிட மாடல் அரசாங்கத்தின் தலைவர், நீங்கள் நல்லா படிச்சீங்கன்னாக்கா வாழ்க்கையில் முன்னேறணும், உங்களுக்கு தேவையான எல்லா உதவிகளும் நாங்கள் அரசாங்கம் செய்வோம் அப்படின்ட்டு அவர் சொல்கிறாரு. படிங்க, நல்லா படிங்க அப்படின்னு சொல்கிறாரு. இவன் என்ன சொல்கிறான்? தற்குறி தலைவன், சிறை அதை நிறை. அரசியல் கட்சிகள் சிறை நிரப்பு போராட்டம் நடத்திருக்கு இல்லைன்னு சொல்லலை. இதே திமுக நடத்திருக்கு, அதிமுக நடத்திருக்கு. அது என்னக்கா ஒரு இஷ்யூ, ஒரு பிரச்சனையை முன்னிறுத்தி இந்த பிரச்சனையில இந்த பிரச்சனை வந்து நமக்கு வந்து சாதகமாக நடக்கணுங்கிறதுக்காக அந்த பிரச்சனையை வென்றெடுப்பதற்காக சிறை நிரப்பு போராட்டம் நடத்துவாங்க. ஆனால் இவன் என்ன சொல்கிறான், நார்மலாகவே ஏதாவது பிரச்சனை பண்ணு, சிறை நிரப்பு, வழக்கு வாங்கினாலும் கிழக்கு விடியுமா? ஏன்னா கிழக்கு விடியாதா? டெய்லி தான் சூரியன் உதிச்சுக்கிட்டே இருக்குது, கிழக்கு விடிஞ்சிக்கிட்டு தான் இருக்குது. இவன் வழக்கு வாங்கினாக்கா நைட்டு அப்படியே இரவு போல அப்படி தொடர்ந்துக்கிட்டே இருக்குமா? விடிய விடியாதா? இவன் சொல்கிறான். பசங்க பேசுகிறாரான், சிறை அதை நிறை, வழக்கு வாங்கினால்தான் கிழக்கு விடியும். இது தற்கொலை தலைவன் பேசுகிற பேச்சு.
அதனால் மக்களை புரிஞ்சுங்க. ஏன்னா தம்பி தங்கையெல்லாம் வந்து இவன் பேசுகிற பேச்செல்லாம் நல்லா உ உன் உன்னிப்பாக கவனித்து பாருங்கள். இவன் வந்து உங்களுக்கு நல்வழி நல்வழி காட்டப் போவதில்லை. இவன் பேசுகிற பேச்சு கெட்ட வார்த்தை எல்லா வார்த்தையும் கற்றுக்குங்க. நீங்கள் பாருங்கள் எப்படியெல்லாம் பேசுகிறான்ட்டு. உங்களுக்கு நல்வழி காட்டக்கூடிய ஒரு தலைவனாக இருக்கக்கூடிய இப்படிலாம் பேசுவானா? ஒருத்தாங்கிறான், அம்மாங்கிறான், அவன் கட்சியில் உள்ள பெண்மணியே பிசுறுங்கிறான், அதை தட்டி விட்டா சரியாயிடுங்கிறான். கேட்டாக்கா நாங்கள் பிசுறுன்னு சொல்லுவோம், அப்புறம் நாளைக்கு உசுறுன்னு சொல்லுவோம், உனக்கு என்னடா மசுருங்கிறான். ஒரு பெ பொது மேடையில் ஒரு கட்சியுடைய தலைவனாக இருக்கக்கூடிய பேசுகிற பேச்சா இதெல்லாம்? இதெல்லாம் நீங்களும் பார்த்து கைத்தட்டிக்கிட்டு இருக்கீங்க. தமிழ்நாட்டுடைய நவீன தமிழ்நாட்டின் சிற்பி என்று போற்றக்கூடிய கலைஞர்களுடைய வாழ்க்கை வரலாற்றை படித்து பாருங்க. இவன் இன்னொரு விஷயம் சொல்கிறான் பாருங்களேன். இந்த மாணவர்களுக்கு உதவித்தொகை ஆயிரம் உதவித்தொகை வழங்கும் திட்டத்துக்கு பேர் தமிழ் முதல்வன் திட்டம்னு வச்சிருக்கீங்க, திராவிட முதல்வன் திட்டம் வச்சுக்கேன், வச்சு பாரு அப்படிங்கிறான் இவன். எந்த அந்த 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 திட்டத்துக்கு என்ன பேர் வச்சா உனக்கு என்னடா வருது? தமிழ் முதல்வன் திட்டம் என்ன, தமிழுக்கு நீ தான் அத்தாரிட்டியா? தமிழ் சம்மந்தப்பட்டு ஒரு நூல் எழுதிப்பியா? ஒரு ஒரு புத்தகம் எழுதிப்பியா? தமிழ்நாடு முதலமைச்சராக இருந்த திரு கலை கலைஞர் ஸ்டால் தலைவர் அவர்கள், முதலமைச்சர் கலைஞர் அவர்கள் ஆயிரக்கணக்கான நூல்களை தமிழ் நூல்களை எழுதியிருக்கிறார். அவருக்கு இல்லாத ஒரு தமிழ் பற்றா? அவர் அவரை விட ஒரு தமிழறிஞர் உண்டா? நீ என்ன பெரிய ஆளாயிட்டியா? நீ எப்படி வந்து சமீபத்தில் இப்போ ரெண்டாயிரத்தி ஒம்போதுக்கு பிறகு சீனில் வந்துட்டு நான் தான் ஈழத்துக்கு ஈழ பிரச்சனைக்கு நான் தான் அத்தாரிட்டி அப்படின்ட்டு அடுத்தவர்களோட உழைப்பை சுரண்டி தின்னுக்கிட்டு இருக்கியோ, அது போலத்தான் இப்போ தமிழ் முதல்வன் ஏன் திட்ட பேர் வைக்கிறீங்க, திராவிட முதல்வன் வச்சு பாருங்களேன், வைப்பீங்க, வைக்க முடியுமா அப்படின்ட்டு தெனாவட்டா பேசுகிறான். தம்பி தங்கைகளே நல்லா புரிஞ்சுங்க. நீங்களே ஆட்டோமேட்டிக்காக இருபத்தஞ்சி வயசுல எல்லாம் அங்கே இருக்க மாட்டீங்க. இப்போ வந்து ஏதோ அவர் பேசுகிற பேச்சை பார்த்துட்டு ஏதோ இப்போதைக்கு அதில் அவர்கிட்ட அவருடைய அவர் பேசுகிற அந்த க கதைகள்லாம் அஞ்சு வயசில் கதை கேட்கலாங்க, இருபத்தஞ்சி இருபது வயசில் கூட கதை கேட்டு தான் என்ன ஆகுது புரிஞ்சுங்க. இவன் சொல்கிற கதைகள்லாம் பொய் கதைகள், கள்ளக்கதைகள். இவன் செய்யாத விஷயங்களை நடக்காத விஷயங்களை கதையாக சொல்கிறது தான் இந்த சீமானுக்கு வேலை. இதெல்லாம் உண்மையை நம்பி நாசமாக போகாதீங்க. எப்படி இருந்தாலும் நீங்கள் அந்த ஒரு கல்லூரி காலம் மாதிரி தான் ஒரு மூணு வருஷம் அங்கே இருக்க போகிறீங்க. திரும்ப எப்படி இருந்தாலும் வெளில வந்துருவீங்க, தெரியும். இருபத்தி ரெண்டு இருபத்தஞ்சி வயசுலாம் தெளிவடைஞ்சிருவீங்க. இது நமக்கு சரியான இடம் கிடையாது, இங்கே இருந்தால் உருப்படாம போய்டுன்ட்டு புரிஞ்சுக்கிட்டு திமுகவுக்கு வந்துடுவீங்க, கன்ஃபார்மாக தெரியும். இருந்தாலும் கூட உங்களுடைய பொருளாதாரத்தை இப்போதே தேவையில்லாமல் அவனுக்கு கொடுத்து நீங்கள் உங்களுடைய பொருளாதாரத்தை இழந்துடாதீங்க. அதுதான் அவனுடைய கேட்டுக்கிறது. சீமான் என்பவன் நிச்சயமாக ஒரு நல்வழி காட்டக்கூடிய ஒரு தலைவன் அல்ல, அது ஒரு தற்குறி தற்குறி தலைவன். அடுத்தவர்களுடைய உழைப்பை சுரண்டி திங்கும் ஈழத்தமிழர்களிடம் பிச்சை எடுத்து பிழைக்கும் ஒரு நாதாரி. அது தமிழ்நாட்டின் வாட்டாள் நாகராஜ். வாட்டாள் நாகராஜ் என்பவர் தமிழ் இப்படி கர்நாடகத்திலிருந்து ஒரு முன்னேறாத தலைவராக, ஒரு பிரிவினைவாத தலைவராக இருக்கிறாரோ அதே போல தமிழ்நாட்டில் பிரிவினைவாதம் பேசக்கூடிய ஒரு தலைவனாகத்தான் இந்த சீமான் இருக்கிறார். இவருடைய பேச்சை நம்பி உங்களுடைய வாழ்வா வாழ்க்கையை கெடுத்துக் கொள்ளாதீர்கள். யார் உண்மையான தலைவர் என்பதை புரிந்து கொண்டு விலகி நில்லுங்கள். அதுதான் உங்களுடைய எதிர்காலத்தில் சிறப்பாக அமையும்.